குருஜி என்ன இதுல கேட்க கூடாது அது யார் அதுன்னு கேட்கணும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லடா நாமளே புட்டு புட்டு வச்சிரலாம் அது உங்களோட பையன் தான் குருஜி பையனா ஆமா பையன் உங்க பையன் தான் இவ்வளவு நாள எங்க பாருங்க நான் உங்களை எங்கெல்லாம் தேடுன தெரியுமா உங்களை தேடி தேடி நான் களைச்சு போயிட்டேன் எனக்கு ரொம்ப பசிக்குது ஆமா இதெல்லாம் என்னது இது கூட்டு பொரியல் அப்புறம் சாப்பிட்றேன் இது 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 என்ன? ஆது பருப்புபா சுத்தமோன நெய்ய ஊத்திருக்கு இது வைச்சுக்கும் காள்ந்த குடிய்கு குடிய்கும் உள்ளைக்குையில்லைதான்

பிராணியா. பிரானியா அப்பான கூட பார்க்காம பஸ்ல மாக்கிடுவேன் என்னியே நீ பஸ்வ மாக்கிடுவியா ஓ என்ன வேதாசாமி நீங்க இவன நல்லா உத்து பாருங்களே இவனோட முக பாவனை எல்லாமே கொஞ்சம் கூட பிசறு தட்டாமே அப்படியே உங்களையே உரிச்சு வச்சிருக்கான் இவன் நிச்சயமா நம்ம புள்ளதா சுவாமி அம்மா அட மாதிரி இப்படி ஒட்டிக்கிறான் செல்ல பையன் டனடூ டனனனனனனன அம்மா இந்த என்னம்மா பண்ற எதுக்கு அடிச்ச வலிக்குது வெளியிலதானே கிளம்பிக்கிட்டு இருக்கேன்

அதான் அந்த கங்கு பாபாவை சொல்றமா கங்கு அவர் பதில் சொல்லுவாரு அவர்கிட்ட கேளுங்க அவர் ஏதோ கெட்டுப்போன பழத்தை கொடுத்து அனுப்பி நினைக்கிறேன்

உங்களுக்கு என் பக்தி மேல சந்தேகம் ஏற்பட்டிருக்கு அதே அத கண்டிப்பா என்னால பொறுத்துக்கவே முடியாது அம்மா பூமி மாதா பூமி மாதா என்னையும் உங்க மடியில ஏத்துக்கோங்க பூமி மாதா உடனே பிளவை ஏற்படுத்துங்க பூமிமாதா போகாதீங்க என்ன தவிக்க விட்டு போயிடாதீங்க நான் உங்களை கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கேம்மா என்ன விட்டு போறதுக்கு உங்களுக்கு எப்படி வாடசு வந்துது இந்த உங்களோட பாசத்து கூட நான் புரிஞ்சிக்கலையே இல்ல என்ன தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க என்னோட சுவாமிக்கு என்னோட பிரபுவுக்கு என் பக்தி மேல எல்லாம் பார்த்துக்கிட்டு நான் உயிரோட இருக்கணும்ங்கற அவசியம் எனக்கு இல்ல பூமி மாதா பூமி பலக்க பாக்குது குரு மாதா அதுக்குள்ள போக போறாங்க போக விடாம பண்ணுங்க குரு ஆ மைதியாரு வர்ணமாலா நான் இதுக்கு சம்மதிக்கிறேன் என்ன சம்மதிக்க போறீங்க சுவாமி இவன நான் என் பையனா ஏத்துக்கிட்டு தொலைக்கிறேன் ஏமேல சத்தியமா ஓ மேல சத்தியமா தான் சொல்றேன் அப்படி போடு

லம்பட்டாச்சாரியார் கிடையாது இவரு ஆலமரத்துக்கு அடியில இருந்து தான வந்தாரு அதனால இவருக்கு ஆலமர ஆச்சாரியார் பேரு வச்சிரலாம் ஆலமரம் ஆச்சாரிய இவன் ஒரு பவித்திரமான படத்துல இருந்து உருவாகி இருக்கா அதனால இவன் பேரு பப்பாளிச்சாரின்னு சுவாமி

உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா திரும்பவும் அந்த பாபா கிட்ட போய் வேற ஒரு நல்ல பழமா வாங்கிட்டு வாங்க நான் மறுபடியும் என் உயிரை பணையமா வச்சு இன்னைக்கு ராத்திரியே சுடுகாட்டுல அந்த மார்த்தக்கு கீழே அதை வச்சுட்டு வந்து தொலைற அந்த பாபா பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்க இருந்து போயிட்டாரு போய் தொலைட்டுமே நல்ல விஷயம் தானமா இது வரைக்கும் என்னைக்காவது ஆலமரத்துக்கு கீழே இப்படி பழத்தை வச்சு அதுல குழந்தை பிறந்தது உண்டா அதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை பாத்தீங்களா பாத்தீங்களா

அம்மா எனக்கு இவரதா எனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்காம போயிடுச்சு அதோட உங்களுக்கும் பாட்டியாகிற பாட்டிடுச்சு உன் வாசலை தேடி வந்தே என் அன்பை முழுசாய தந்தே கதவை தர அன்பே திறக்க மாட்டேன் திறக்க மாட்டேன் திறக்க மாட்டேன் அப்படி சொல்ற நான் அப்படி என்னம்மா பெருசா தப்பு எதுக்காக இப்படி ஒரு உங்க வார்த்தை நான் வேறு தான் இல்லை இப்போ வலையில வந்து விழுந்துரு நீங்க தானே சொன்னீங்க ஏன் உங்களுக்கு ரொம்ப அன்பு இருக்கேனே ஆமா அது உண்மைதான் அப்போ அது உண்மைதான் உங்களுக்கு பையன் எப்படி வந்தான் இந்த செய்தி இவள் வரைக்கும் வந்துருச்சா இதை பாரும்மா நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது நீ ஒண்ணும் கவலைப்படாத நான் கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கட்டிடுற என்ன நம்பு கதவை தர இது ஒண்ணு எனக்கு ஆச்சரியமா இல்ல உங்க சேட்டைய பத்திதான் எனக்கு நல்லா தெரியுமே இந்த நகரத்துல இன்னும் உங்க பசங்க எத்தனை பேர் குதிச்சு விளையாடுறாங்களோ என்ன சொல்ற

Faen. Uh. Uh.

இவ தேவி என்னோட அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா இவ விஜயநகரத்தோட ராஜநர்த்தகி ராஜநர்த்தகியா ஆனா நீங்க வீட்டில இருந்து கிளம்பும் போது சாதகம் பண்ண போறதா தானே சொல்லிட்டு கிளம்புனீங்க

ரொம்ப பேசாத வீட்டு கிளம்பு என்ன நீங்க சாதகம் பண்றதுக்கு நீங்க தான் இங்க இருந்து கிளம்பி போனோம் ஆமா அப்ப என்னையும் கூட கூட்டிட்டு போங்க நானும் சாதகம் பண்ண கத்துக்குவேன் இல்ல இது பாருப்பா நீனும் சின்ன பையன் நீ பெரிய ஆளானதும் ஆனதும் அதை எப்படி பண்ணணும்னு நான் உனக்கு புரிய வைக்கிறேன் கிளம்பு வீட்டுக்கு போ ம் போங்க போங்க இனிமே இந்த வீட்டு பக்கமா திரும்பி கூட பாக்காதீங்க அது என்ன இப்பதான் எதுவும் இல்ல இல்ல அதனாலதான் பாருப்பா நீ முதல்ல இங்க இருந்து வீட்டுக்கு கிளம்பி போறியா ஆனா தனியா எப்படி வீட்டுக்கு போறது நான் போற மாதிரி தான் நீங்க போவீங்க நான் சின்ன பையன்ல நீங்களே என்ன கூட்டிட்டு போங்க நான் இப்ப அரசவைக்கு போகணும் சார் நானும் வர வரக்கூடாது கூடாது நானும் உங்க கூட வருவேன் இதுவரைக்கும் அரசவையே நான் பார்த்தது இல்ல அரசவைக்குள்ள சிறுவர்கள் வரத்துக்கு தடை செய்யப்பட்டிருக்கு சொல்றத கேளு நீ இப்ப சின்ன பையன் பெரியவனானதும் நானே உன்னை கூட்டிட்டு போறேன் என்ன

குருதேவா மகாராஜா சமீபத்தில் விஜயநகர மொத்தமும் ஒரு விஷயத்தை அதெல்லாம் போய் மகாராஜா ஜனங்களுக்கு வெட்டியா பேசறத தவிர வேற வேலை எதுவுமே இருக்க மாட்டேங்குது மகாராஜா அது வந்து நான் வருணமாலாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக பப்பாளி பழத்தை ஆலமரத்து கடியில வச்சுட்டு வந்தேன் அவ்வளவுதான் வேற ஒண்ணு இல்ல நீங்களே சொல்லுங்க பப்பாளி பழத்தால போய் குழந்தைய உருவாக்க முடியுமா குருதேவா என்ன மரம்ங்கறீங்க பப்பாளி பழம்ங்கறீங்க ஒண்ணும் புரியலையே என்ன சொல்றீங்க நீங்க மகாராஜா நீங்க தான விஜயநகரத்துல ஒரு விஷயம் பரவலா பேசப்படுதுன்னு சொன்னீங்க அதான் விருந்த பத்தி பேசிக்கிறாங்கன்னு சொல்ல விருந்தா ஆமா குருதேவா நீங்க ஏதோ ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ண போறதா நான் கேள்விப்பட்டேன் குருமாதா மாதா நேர்ல வந்து மகாராணி சின்னாதேவியையும் மகாராணி திருமலம்பாவையும் விருந்துக்கு அழைச்சாங்களே அதுக்கிடையில் இந்த பப்பாளி பழமும் பாலகனும் எங்க இருந்து வந்தா ஆமா விருந்துதான் மகாராஜா விருந்து கழிக்கிறதுக்காக தான் நான் அந்த பப்பாளிய அது வந்து ஒரு சில பாலகர்களுக்கு அழைப்பு கொடுத்தேன் குருமாதா இன்னொரு விஷயமும் சொன்னாங்க இந்த விருந்தை நீங்க ஏதோ ஒரு விசேஷ காரியத்துக்காக ஏற்பாடு பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க ஏதாவது நல்ல செய்தியா மகாராஜா உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரியும் வர்ணமாலா என்னோட தர்ம பத்தினி விஜயநகரத்தோட நன்மைக்காக அவ எத்தனையோ விரதங்கள் இருந்திருக்கா எத்தனையோ வேண்டுதல்களை செஞ்சிருக்கா அதே மாதிரி இதுவும் ஒரு வேண்டுதலா இருக்கலாம் அவளுக்கு கடவுள் நேரடியா தோன்றி ஆசீர்வதிச்சிருக்கலாம் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான செய்தி தான் நான் நிச்சயமா என் குடும்பத்தோடு பாகியம் மகாராஜா மந்திரியாரு மகாராஜா இன்னைக்கு அரசபையோட செயல்பாடுகளை ஆரம்பிங்க உத்தரவு மகாராஜா மகாராஜா இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்க என்ன ஆச்சாரியரே நான் நான் என்ன பண்ணிட்டு இருக்கா அட நான் இந்த ராஜ்யத்தோட மகா மந்திரி ஒரு வேற நீங்க ஏதாவது இருக்க சொல்லுங்க மகாராஜா நான் இப்போ என்ன சொல்ல வந்த மரியாதையா நீ வீட்டுக்கு போயிடு என்ன வீட்டுக்கு போணுமா நானா உங்ககிட்ட சொல்லல அவங்க கிட்ட சொல்றேன் குருதேவா நீங்க வயசுல பெரியவரு நீங்க என்ன டே வீட்டுக்கு போடான்னு கூட சொல்லலாம் ஆனா காரணமே இல்லாம எதுக்கு என்ன அனுப்புறீங்க அரசவையுடைய நிர்வாகங்கள் இப்பதான ஆரம்பிக்குது குருதேவா உங்க ஆரோக்கியம் நல்லா தானே இருக்கு மகாராஜா நான் நான் நல்லா தான் இருக்கேன் ஆரோக்கியமா தான் இருக்கேன் மகாராஜா ஆஹா உன்னை என்ன பண்ற பாரு அங்கே இல்ல அசைய கூடாது நான் எங்க அசை ஆச்சாரியரே நான் மூச்சு இழுத்து விடும் போது என் வயிறு அசைது குருதேவா உங்களுக்கு என்ன ஆச்சு இங்க தான் இருக்கியா பொண்ணு நில வீரர்களே யாரும் கிட்ட வராதிங்க இல்லன்னா என்னோட மந்திர சக்தியால எல்லாரையும் பஸ்பம் பண்ணிடுவேன்

எதுக்காக இவ உங்களை அப்பான்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு இருக்கான் ஓஹோ குருதேவரோட இந்த பையனை பத்தி தான் அம்மாவும் சாரதாவும் சொல்லிட்டு இருந்தாங்களா